கேரள மாநிலம் கண்ணூரில் வேகமாக வந்த பேருந்து ஒன்று பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிக் கொண்டிருந்த போது பேருந்தின் மீது மோதி விபத்தில் சிக்கிய நிலையில் பதற வைக்கும் விபத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? இந்த விபத்தில் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? முழு விவரம் சொல்லுங்க.
கண்ணூர் மாவட்டத்தில் இருக்கிற கருவாஞ்சாலி பேருந்து நிலையத்துல பாத்தீங்கன்னா தனியார் பேருந்து வந்து ஒண்ணு வந்து நின்று அங்க வந்து ஆட்களை இறக்கி விட்டுக்கிட்டு இருக்கும்போது மற்றொரு தனியார் பேருந்து வேகமாக வந்து அந்த முன்ன நின்ன தனியார் பேருந்தை பின்பக்கமா இடிக்கிறப்போ அந்த முன்னாடி நின்றிருக்க தனியார் பேருந்தை கடந்து செல்வதற்காக அங்க இரண்டு பெண்கள் வந்து அந்த பேருந்தை கடந்து சென்றப்போ பின்னாடி வந்த பேருந்து இடிச்சதுனால முன்னாடி இருந்த பேருந்து முன்னாடி நகர்ந்து அந்த இரண்டு பேரை வந்து பாத்தீங்கன்னா கீழே தள்ளி அவங்களுடைய காலில் வந்து சக்கரம் ஏறிடுச்சு. இது பாத்தீங்கன்னா அந்த பகுதியில வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுச்சுனே அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரையுமே உடனடியாக வந்து காப்பாற்றப்பட்டு அவங்கள மருத்துவமனையில வந்து அனுமதிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் பாத்தீங்கன்னா இந்த பயணி காயமடைஞ்சது பாத்தீங்கன்னா அங்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சுன்னே சொல்லலாம். தற்பொழுது இதனுடைய சிசிடிவி வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.